தில்லையில சிவனடியார்கள் லைனா உட்கார்ந்துக்கிறாங்க, சிவபெருமானை வழிபட்டுக்கணும்.
ம்.
சுந்தரர் என்ன பண்றாரு, நேரா, ஏன்னா அவரு சிவனோட போனார் இல்ல, அந்த கர்வம்,
ஆமா. ஆ.
அந்த கர்வத்தால என்ன பண்றாரு, இந்த சிவனடியாரெல்லாம் தாண்டி நேரா போறாரு.
ம்.
ஆனா சிவபெருமான் காட்சி தரல.
ம்.
அப்ப கேக்குறாரு, ஏன் எனக்கு காட்சி தரல அப்படின்னும் போது, நீ மட்டும் என்னுடைய பக்தன்றா, உட்காந்துங்கிற அத்தனை பேரும் என்னுடைய பக்தன்,
ம்.
உனக்கு மட்டும் நான் காட்சி கொடுத்து, உனக்கு மட்டும் நான் கடவுள் இல்லை, உலகத்துல உள்ள அத்தனை பேருக்கும் நான் கடவுள். அத்தனை பேரும் காட்சி காணும் போது நீ காணுடா, இல்லைன்னா உனக்குன்னு தனியா இல்லைன்றார்.
ம்.
அசிங்கமாய் போகுது அவருக்கு, இந்த ஆணவம் அங்க அழிஞ்சு போகுது.
ஆமா.
அதனால சொல்றாரு, சிவன் அடியாருக்கெல்லாம் அடியே நான் என்றாரு, இவங்களுக்கெல்லாம் தொண்டை நானு.
ஆடியா. ஆ, ஆ.
அப்போ எங்க பணிவு வந்தது பாரு. எப்போ ஒரு மனிதன் அவமானப்பட்டானோ அப்பதான் அவனுக்கு பணிவு வருது, அப்பதான் அவனை திருத்திக்க வாய்ப்புகள் கிடைக்குது
ஆமா.
இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ சிவன் அடியாருக்கெல்லாம் அடியேன், அவங்களுக்கெல்லாம் அடியேன் நான் என்றார். அப்போ சிவபெருமான் காட்சி கொடுக்கிறார்.
ம். ம். ம்.
ஏன்னா அந்த அடக்கம் வேணும். ஆன்மீகத்துல பயணம் பண்றவனுக்கு முக்கியம் அடக்கம் முக்கியம்.
அடக்கம் வேண்டும். கண்டிப்பா. ஆமா.
அடக்கம் இல்லாதவன் ஆன்மீகவாதியாவே இருக்க முடியாது. ஆரவாரம் பண்றவன் ஆன்மீகவாதி கிடையாது. ஆன்மீகம்ன்றது அமைதியிலையும் அடக்கத்திலையும் இருக்குது.
ம்.
அந்த அடக்கத்தை பயன்படுத்திக்கணும் அவங்க. அதனால அவங்க ஆண்டவனோட உறவாட முடிஞ்சது. இந்த மனுஷன் ஆரவாரத்திலையும் ஆணவத்திலையும் ஆடும்போது ஆண்டவனுக்கும் இவனுக்கும் தொடர்பு இல்லாத நிலையை உருவாக்கிக்கிறாங்க.
ம்.
நான் பல வீடியோக்களில் சொல்லி பண்ணி, கடவுளை நோக்கி ஒரு அடி எடுத்து வச்சுனா கடவுள் உன்னை நோக்கி 3 அடி எடுத்து வைப்பான் அப்படின்ட்டு.
ம்.
ஆனா மனிதன் கடவுளை நோக்கி பயணம் பண்றது இல்லையே, உலகத்தை நோக்கி இல்லை பயணம் பண்றான்.
ஆமா.
உலகத்தை நோக்கி பயணம் பண்ணும்போது கடவுளை விட்டு நம்ம விலகி தூரமா போயிடுறோம். ஆனா கடவுளை நோக்கி பயணம் பண்றதுக்கு தான் இந்த கலைகள் எல்லாம் நமக்கு மகான்கள் கொடுத்துருக்குறாங்க. எத்தனை துன்பத்துல எத்தனை இன்பத்துல இருந்தாலும் நீ இறைவனை மறக்கக்கூடாதுன்றதுக்கு தான் பட்டினத்தாரு அவ்வளோ அழகான ஒரு பாடல் சொல்லு. எத்தொழில் செய்தாலும் ஏதவத்தை பட்டாலும் முத்தர் மனம் மோனத்து. நல்ல இறை பக்திக்கிறவனுக்கு இன்பத்துல இருந்தாலும் துன்பத்துல இருந்தாலும் கடவுள் மேல தாண்டா அவனுக்கு நினைப்பு இருக்கும். மற்ற நேரத்தில் அவனுக்கு நினைப்பு இருக்காது. அவன் வேலை உண்டு, அவன் எது செய்துன்னு இருந்தாலும் அவனுடைய மனமாகப்பட்டது இறைவனை நோக்கிய பயணம் பண்ணும். அவன் வந்து நல்ல பக்தன் அப்படின்றார். அது எப்படி இப்போ இருக்கும் அந்த பக்தி அப்படின்னா, குடத்து மேலே குடம், அன்னைக்கு பொம்பளை பசங்க தண்ணி எடுத்துன்னு பேசின்னு வந்தாலும் குடம் நழுவாது. நம்ம தலையில ஏதாவது வச்சா பக்தன்னு கீழே போட்டுடுவோம். அப்படிப்பட்ட பக்தி பண்ணணும். எதை பேசினாலும் அந்த குடத்து மேலே அந்த பொம்பளை பசங்களுக்கு நினைப்பு இருக்கிற மாதிரி, நீ இன்பத்தில் இருந்தாலும் துன்பத்தில் இருந்தாலும் இறைவன் மேலே நினைவு வை.
அது மாரி இருக்கணும்.
அந்த நினைவு தாண்டா உன்னை எத்தனை போய்